கார்களுக்கான வைப்பர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும்ன்றதை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு யார் முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அடுத்தபடியாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் 2 முறை உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. தங்குவதற்கான இடம் பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் இவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கவும் தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,600 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் நமக்கு 10 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா உங்கள்கிட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet xerox இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான தகவலை நம்ம பார்த்துட்டோம். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.